ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதத்துடைய பலன்களை பார்க்க போறோம். ஏன்னா மேடம் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாதம் பிறக்கிறதுக்கே இன்னும் மூணு நாள் இருக்கு, முன்னாடியே போடுறீங்க அப்படின்னா வருமுன் காப்பது சிறந்தது. நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும், நமக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு, கிரகநிலையோட அமைப்பு எப்படி இருக்கு, இந்த காலகட்டத்துல எந்தெந்த விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்யணும், எந்தெந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கணும், நம்ம வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, நம்ம செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரங்கள் என்ன, இப்படி எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க இந்த மாதம் நமக்கு சாதகமாக மாத்திக்க முடியும். அந்த வகையில இந்த ஜூன் மாதம் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிங்க இருக்கு, அது என்னன்னு தெளிவா பார்த்து தெரிஞ்சு. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பர்களே, பனிரெண்டு ராசியில கடைசியா இருக்கக்கூடிய ராசி. இதனாலவே இவங்களுடைய கஷ்டங்கள் யாருக்கும் வெளியே தெரியாது போல. என்ன மேடம் சொல்றீங்க? உண்மைதான். மீன் உங்களுடைய ராசியோடைய சின்னம் என்ன? மீன். பெரியவங்க சொல்லுவாங்க, மீன் அழுதா யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு. அந்த மாதிரி தாங்க இவங்களுடைய கஷ்டங்கள் வந்து யாருக்குமே தெரியாது. என்ன அப்படின்னா ரொம்ப நியாயமானவங்க, சூதுவாது தெரியாது, நெளிவு சுழிவுங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை. மேடம் என்ன சொல்றீங்க, மீனாச்சு அவங்க தான் நழுவிடுவாங்க, கழுவுற மீன்ல நழுவுற மீன் அவங்க அப்படின்னா கை மேல வந்து மாட்டிக்கிற மீன் இவங்க. பொய் சொல்ல தெரியாதனாலவே இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறி. ரொம்ப அற்புதமான குணம், ரொம்ப திறமசாலி. ஆனா இவங்களுடைய குணத்தை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு வந்து மத்தவங்க தடுத்துக்கிட்டே இருப்பாங்க. மீன் எவ்வளவு அழகா ஓடிக்கிட்டு இருக்குங்க சொல்றீங்க, அப்படியே மீன் சிக்காது அது பண்ணாது, நம்ம தான் வந்துட்டு ஏதோ ஒரு விதத்துல அந்த மீனை புடிச்சிடுறோம்ல. சோ இவங்க நேர்மையா இருக்காங்க. இவங்களுடைய வீழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா கூட இருக்கிறவங்களாலவே நடக்குது. உண்மைதானே மீனராசி அன்பர்களே? உண்மை நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஏன் அப்படின்னா நம்ம அப்பதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையா மீனராசி தான் சொல்றோமா அப்படிங்கறது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரி, இப்படிப்பட்ட உங்களுக்கு நல்லதுதான் பண்றோம், நல்ல விதமா யோசிக்கிறோம், சூதுவாது தெரியல, ஏதோ நம்மளோட உழைப்புக்கு தகுந்த மாதிரி நமக்குன்னு ஒரு வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளவுதான் கஷ்டப்படுறது, என்னைக்குதான் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலம் வரும், நம்மளும் அந்த மனுஷங்க மாதிரி தண்ணியை விட்டு தரைக்கு வருவோமா அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளும் மத்தவங்கள மாதிரி முன்னேறுவோமா அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய எதிர்பார்ப்பு இப்படி போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் விடை தரக்கூடிய விதமா அந்த ஜூன் மாதம் இருக்குமா என்ன அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். மனுஷங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? பஸ் வருதா நம்ம போய் நிப்போம். கரெக்டா ரெண்டு மணிக்கு வரக்கூடிய பஸ்ஸுப்பா, நம்ம போய் நிக்கிறோம். கரெக்டா நம்ம போய் நிக்கிற அன்னைக்கு தான் அந்த பஸ் ரெண்டரை மணிக்கு வருவோம், இல்ல மூணு மணிக்கு வருவோம், இல்ல வராமலேயே போயிடுவோம். அப்போ வந்து கூட இருக்கவங்க சொல்லுவாங்க, என்னப்பா என்னைக்கு இல்லாத ஆளு இன்னைக்கு பஸ்ஸுக்கு வந்து நிக்கிற, நீ வந்த நேரம் நம்ம பஸ்ஸே வரல அப்படின்னு. அப்பதான் யோசிப்போம், ஆமா இல்ல நம்ம தலையில மட்டும் இப்படி எழுதியிருக்காங்க, நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா எங்க மழை பெய்யுமோ அங்க போய் வீடை கட்டிட்டு வாழலாம்னு நினைச்சா நம்ம போய் வீடு கட்ட நேரம் மழை பெய்யாது போல அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. வாய்ப்புங்கிறது எனக்கு மட்டும் வாய்க்கவே இல்லை போல அப்படின்னு சில சமயங்களை புலம்பி இருப்பீங்க. உண்மைதானே? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பெயர்ச்சின்னு வந்துட்டாவே குரு பெயர்ச்சி எதிர்பார்த்துக்கிட்டு தான் ஒவ்வொருத்தரும் எதிர்பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இவர் ஏன் ராசிக்கு அதிபதியா வச்சிருக்கோம், உங்களுக்கு ஏங்க வாழ்க்கையில பெருசா மாற்றம் இல்லை அப்படின்னா, நியாயமா இருக்கீங்க, நேர்மையா இருக்கீங்க, நல்ல குணம் இருக்கு, உழைப்பு இருக்கு, திறமை இருக்கு, அடுத்தவங்களுடைய சோத்துல மண்ணள்ளி போடல, இருந்தும் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை. உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் பார்த்தா கோடி நன்மை, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லிட்டு குரு பகவானுக்கு ஆஹா ஓஹோன்னு லட்சணம் இருக்கக்கூடிய இந்த ஆன்மீகத்துல உங்களுக்கு ஏன் வாழ்க்கையில மாற்றம் வரல அப்படின்னா, உங்க ராசி அதிபதியை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து கவசம் தாங்க, உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடியவர் கிடையாது. இப்போ சனி பெயர்ச்சின்னு வந்துட்டாக்கா அவர் உங்க உங்க வாழ்க்கையை தலைகீழா புரட்டி போட்டுருவார். ட்விஸ்ட் இப்படி ஒரு ட்விஸ்ட், இப்படி ஒரு ட்விஸ்ட் தூக்கி தபக்குன்னு தூக்கி போட்டு போயிடுவார். அடுத்ததா பாம்பு கிரகங்கள் ரெண்டு பேர் இருக்காங்களே, ஒருத்தன் தலை இல்லாம ஒருத்தன் முண்டம் இல்லாமன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க அப்படின்னா, என்ன மேடம் என்ன கலாச்சி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு தப்பா நினைக்காதீங்க. ஒரு விஷயத்த வந்துட்டு சொல்லக்கூடிய விதத்துல சொன்னா உங்களுக்கு புரியுங்கிறதுக்காண்டி சொல்றேன். அவங்க ரெண்டு பேருடைய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா, அவங்க நினைச்சாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். அவங்க நினைச்சிட்டாங்க அப்படின்னாக்கா நம்ம காலி பண்ணவும் அவங்களால மட்டும்தான் முடியும். சரி, அவங்களுடைய அமைப்பு அந்த மாதிரி. ஆனா உங்க ஆள் எப்படி தெரியுமா, சுப கிரகம். இப்ப கெட்டவன் நினைச்சான் அப்படின்னா அவனால ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, நல்லதும் பண்ண முடியும், கெட்டதும் பண்ண முடியும். ஆனா நல்லவனால என்ன பண்ண முடியும், நல்லது மட்டும்தான் பண்ண முடியும். இதுதான் உங்க ஆளு குரு பகவான், சரிங்களா? சோ இவருடைய அமைப்பின் காரணமா உங்களுக்கு வரக்கூடிய, அதாவது கெட்டது இவர் பண்ண மாட்டாரு, ஆனா மத்தவங்க பண்ற கெட்டதை வந்துட்டு உங்களை உங்களுடைய பாதிப்பை குறைக்கக்கூடியவரை தவிர்த்து அவங்க பாதிப்பே பண்ணாத பார்த்துக்கூடிய அமைப்பு இவர்கிட்ட இல்லை. இதனாலதான் கஷ்டம் வருது. சரி, என்ன அதை மேடம் பண்றது அப்படின்னா, இருக்கு இருக்கு நான் இருக்க சொல்றேன், வாழ்க்கையை மாத்துறதுக்கு தான் நம்ம இருக்கோம்ல, பார்த்துப்போம் ஒரு கை, சரிங்களா? வாழ்க்கையை மாத்துறதுக்கு நீங்க என்ன கடவுளா அப்படின்னு கேட்டாக்கா அப்படி இல்லைங்க. வரக்கூடிய நல்லது கெட்டது, ஒரு வழித்தடத்துல போறோம், அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்கத்துல குழி இருக்குப்பா அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னாக்கா அந்த குழிக்கு பக்கமா போகிறப்ப நீ என்ன பண்ணுவீங்க, ஒதுங்கி போயிடுவீங்க. நான் சொல்லவே இல்லை அப்படின்னாக்கா குழியில விழுந்து அடிபட்டு ஏஞ்சி ஒன்னும் ஆக போறது இல்லைன்றது செகண்டரி, பாதிப்பு இருக்குல்ல. ஸோ அந்த பாதிப்புகள் ஏற்படாம பாத்துக்கிறது தான் நம்மளுடைய வேலை. இல்ல? அந்த வகையில தான் நம்முடைய மீன ராசிக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கு தெரிஞ்சுக்கலாங்களா? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம் யாருன்னு தெரியுங்களா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. ஏன் மேடம் குரு பகவான் எனக்கு ராசிக்கு அதிபதி, நான் ஏன் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யணும் அப்படின்னா, அசுரனை வதம் செய்யறதுக்கே உங்களுடைய குரு பகவானுடைய ஆலோசனை பெற்றுதான் முருகப்பெருமான் வந்து வெற்றி அடைஞ்சாரு. சோ அதன் காரணமா தான் அவருடைய அம்சத்துலதான் வந்து முருகப்பெருமான் அங்க காட்சி அளிக்கிறாரு. சோ அவரை வழிபாடு செய்வதன் காரணமா வெற்றி கிடைக்கும். நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல, தோல்வி தோல்வி எங்கும் தோல்வி, எதிலும் தோல்வி, எனக்கு வாய்ப்பு இல்லை, என்ன நல்லது கெட்டது யாரும் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, கஷ்டம் கஷ்டம்னு சுத்தமா ஸ்டாப் பண்ணுங்க. அவரை வழிபாடு செய்யுங்க, வாழ்க்கை வளமா மாறும். இப்ப இருந்து இந்த மீன ராசிக்காரங்க பாட வேண்டியது என்ன தெரியுங்களா? திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம், தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம், தினமும் கூடும் தெய்வாம்சம். நீங்க இவரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்க உங்களுக்கே தெய்வத்துடைய அம்சம் கூடுறப்போ என்ன கஷ்டம் உங்களை என்ன பண்ணிட போகுது? வாழ்க்கை மாறும், வளம் மிகும், செல்வ செழிப்பு மேலோங்கும். பொருளாதார ரீதியா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒத்த பைசா என் பாக்கெட்ல இல்ல அப்படின்னு தடவி பாத்தீங்கன்னா கூட அடுத்த ஒரு மாசத்துல கத்த கத்தியா பணத்தை சேமிக்கிற அளவுக்கு அந்த கந்த கடவுள் உங்களுக்கு கருணை காட்டுவார். ரைமிங்கா இருக்குங்களா? உண்மையை சொல்றேன். சந்தோஷமா ஒரு விஷயத்த வந்துட்டு நாடுங்க, கடவுளுடைய துணை உண்டு, முயற்சிக்கு முருகன் இருக்காரு. சோ அவருடைய வழிபாட்டை தொடங்கி இந்த மாசத்துடைய கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குங்கிறத பார்க்கலாங்களா. பொதுவா இந்த மாசத்துல நான்கு கிரகங்களுடைய மாற்றம் இருக்கு. ஆல்ரெடி புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. இவரை தொடர்ந்து பதிமூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாற போறாரு. இவரை தொடர்ந்து பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அடுத்ததா கடைசியா புதன் பகவானே திரும்ப வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாதத்துடைய இறுதி வாரமான அன்னைக்கு புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. எங்க இருந்து? சுகஸ்தானத்துல இருந்து. சோ இவங்களுடைய அமைப்பு இப்படியா. உங்களுடைய ராசியில சந்திர பகவான், ராகு பகவான், அடுத்த தனவாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் பகவான், தைரிய வீரியஸ்தானத்துல புதன், சுக்கிரன், சூரியன், குரு, இவங்க நான்கு பேரோட கூட்டணி. அடுத்த கலத்திரஸ்தானத்துல கேது, அயன சயன போகஸ்தானத்துல சனி. இப்படி கிரகங்களுடைய அமைப்பு இருக்கா? இவங்களுடைய அமைப்பின் காரணமா மீன ராசிக்கு எந்த ஒரு காரியத்தையும் முன்ன இருந்து செய்யக்கூடிய, முன்ன இருந்து செய்யணும்னு ஆசைப்படக்கூடிய மீன ராசியினரே, நீங்க நிதானமாக முடிவு எடுத்தாலும் சரி, எந்த முடிவு எடுத்தாலும் சரி, அந்த ஒரு முடிவு எடுக்கும் போது தான் யோசிப்பீங்களே தவிர்த்து முடிவு எடுத்துட்டா அப்படின்னாக்க மாற மாட்டீங்க. விஜய் சொல்ற மாதிரிதான், நான் ஒரு முடிவு எடுத்துட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு தான் மீன ராசிக்காரங்க வாழ்வீங்க. ரொம்ப தைரியமான ஆட்களும் கூட தான். ஆனா என்ன பிரயோஜனம்? அப்படி போய் சொயின்னு போய் சொயின்னு வரக்கூடிய தண்ணியில மட்டும் தான் நம்ம வேலை நடக்குது தவிர இந்த தரையில அந்த மனுஷ மக்களோட வாழ்றதே பெரிய வேலையா இருக்குது. அப்படிதானே சொல்றீங்க? வாழ்றதுக்கான வழியை நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. பாப்பா பார்த்து சொல்லு அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கும் சேர்த்தி சொல்றேன். இந்த மாதத்துல எங்கெங்க நமக்கு கஷ்டம், எங்கெங்க நமக்கு நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி போயிடுவீங்கல்ல. அப்படிதான் சோ எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி பல டைம் யோசிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் எல்லா வகைகளிலும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. எல்லா முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கையினாலையும் உதவி கிடைக்கும். பணவரத்து அதிகரிக்கும். வீடு கட்டக்கூடிய பணியில இரு ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகி மடமடன்னு வீடு கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசத்துக்கு நாள் குறிக்க போறீங்க. அதை தாண்டி நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும்னு சொல்லிட்டேன். சாதகமான பலன் எங்கும் சாதகமான பலன் எங்கும் சாதகமான பலன். இப்படிக்கா திரும்பினா ஜோனு மலை, அப்படி திரும்பினா ஜோனு மலை, அட இங்கிட்டுக்கா திரும்பினா அங்கேயும் ஜோனு மலை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எங்கேயுமே மதிப்பு மரியாதையும் உயருங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அடடா நமக்கு அந்த மரியாதை அப்படிங்கிற மாதிரி. காரணம் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய குணநலங்கள் வெளியே வரப்போகுது, உங்களுடைய திறமைகள் வெளியே வரப்போகுது, உங்களுக்கான வாய்ப்புகள் அதிர்ஷ்ட கதவு அப்படி ஓபன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? வசந்த காத்து வீசுதோ இல்ல வந்து உங்களுக்கு வாய்ப்பு காத்து வீசுதோ பயன்படுத்திக்கிறது உங்களுடைய பொறுப்புங்க. புரியுதுங்களா? இது வரைக்கும் இருந்து வந்த தொல்லைகள் நீங்கும். நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். மனசுக்குள்ள தைரியம் பிறக்கும். சுக்கிர பகவானுடைய சஞ்சாரத்தினால உங்க வாக்கு வன்மையும் அதிகரிக்க போகுது. ஆதாயம் பெற்று தரும். உங்களுடைய வாக்கு நீங்க சொன்னா பலிக்கும்பா அப்படிங்கிற மாதிரி. உயர்மட்ட பதவியில இருக்கக்கூடிய உங்களுக்கு நிறைய பேருடைய ஆதரவு கிடைக்கும். இல்ல வந்து கீழ் மட்டத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மீன ராசியில இருக்கீங்களா, வியாபாரம் சற்று நிதானமா நடக்கும். ஆனா நீ எதிர்பார்த்த லாபம் இருக்கும். தொழிலும் கூடுதலா நிறைய வாய்ப்புகள் உண்டாகும். சரக்குகளை வாங்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனித்து வாங்குவது ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா, எல்லாத்துலயும் நல்லா இருக்கே அப்படின்றப்பதான் நிறைய விஷயங்கள்ல வந்து நம்ம கவனக்குறைவா இருந்துருவோம். ஸோ சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மீன ராசிக்காரங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். முக்கியமா கொடுக்கல் வாங்கல்ல. உத்தியோக பணியில இருக்கக்கூடியவங்களும் கூடுதலாக பணியாற்ற வேண்டி இருக்குங்க. நீ தான் ரொம்ப நல்லா நச்சே, நீ கரெக்டா முடிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மேல் அதிகாரி உங்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குறாரே தெரியாது, நிறைய வேலையை உங்கள்ட்ட வைப்பாரு. இருந்தாலும் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா குடும்பத்துக்கு வருவோம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் கோபப்படாதீங்க. நிதானமா பேசி அனுசரிச்சு நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததா உங்களுடைய உடன்பிறப்புகள்னால ஓகேங்களா கொஞ்சம் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமா இருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். விருந்துக்கு போறது, நிறைய ஃபங்க்ஷன்ஸ், இந்த மாதிரியான நல்ல நல்ல சுப நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட போறீங்க. அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்காரங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. ஓகேங்களா? நிதானமாக பேசி மத்தவங்களை வந்து உங்க பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை புரிய வச்சிட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி பெண்களுக்குங்க. அடுத்தா செல்வத்தை பொறுத்த வரைக்கும் செல்வ அதிகரிப்பு உண்டு. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி மிதுன ராசி பெண்களுக்கு. அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களையும் தீட்டுவீங்க. அந்த ஆலோசனைகள் எல்லாமே உங்களுக்கு மத்தவங்களால கிடைக்குங்க.
எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி மனசை மட்டும் தளர விட்டுறாதீங்க. விடாமுயற்சி செஞ்சீங்க அப்படின்னாக்கா காரிய வெற்றி உண்டு. வண்டி வாகனங்கள் புதுசா வாங்குறதுக்கான யோகமான அமைப்பும் இருக்குங்க. சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படலாங்க, அதை கொஞ்சம் பார்த்துவோம். அதான் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்கன்னு நான் சொன்னேன். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டை விட்டு வெளியில தங்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குங்க. கடன் விவகாரங்களை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருங்க. உப தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமா நடக்குங்க. ஸோ இந்த ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இது மெயின் வருமானமா இருக்கு, கொஞ்சம் அடிஷ்னலா ஏதாவது வேற ஏதாவது ஒன்று செஞ்சோம் அப்படின்னாக்க நம்ம வாழ்க்கைக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறீங்க இல்லையா? அந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா சட்டுன்னு முடிவு எடுக்காதீங்க. கொஞ்சம் தாமதமா முடிவெடுக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அதுக்கு நம்ம அலையிற நேரம் நம்மளுடைய மெயின் சோர்ஸை வந்து விட்டுடுவோம். அடுத்து அரசியல் துறையில இருக்கக்கூடிய அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா மேலிடத்திற்கு பயந்து வேலை செய்ய வேண்டியிருக்குங்க. சோ எப்பவுமே பேச்சுல கொஞ்சம் நிதானம் இருக்கட்டும். உழைப்பு அதிகரிக்கும். நண்பருங்கிட்ட கருத்து வேறுபாடு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க வசம் இருக்கக்கூடிய ஆவணங்களை கவனமா பார்த்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சொத்து விவகாரங்கள்ல கவனமா இருங்க. எதிர்பாராத செலவுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கையிருப்புல கொஞ்சம் பணத்தை வந்துட்டு எப்பயும் நிறுத்தி வைங்க. அடுத்தா நீங்க ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு காரிய வெற்றி கிடைக்குங்க. மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுடைய வாழ்க்கையில சரிங்களா உபகரணங்கள், புத்தகங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கல்விக்கு தேவையான புத்தகங்கள் கூடுதலாக நேரத்தை ஒதுக்கி படிச்சீங்க அப்படின்னாக்க வெற்றி உங்க பக்கம்தாங்க. நீங்க தான் வந்து எந்த ஒரு விஷயத்திலயும் முன்னிலையா இருக்குன்னு நினைக்கிறீங்க இல்லையா? சோ அந்த முன்னிலைக்கு அப்படிங்கிறது உழைப்பு அதிகம் இல்லையா? கல்வியில முன்னேறணும் அப்படின்னாக்க உங்களுடைய உழைப்பு வந்து கட்டாயம் தேவை சரிங்களா? கொஞ்சம் மத்த மாணவர்களை விட கம்பேர் பண்றப்ப கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்தீங்க அப்படின்னாக்க நீங்க தாங்க முதல் மாணவரா திகழ்வீங்க. அடுத்தா இப்ப வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொது பலன்களை பார்த்திருக்கோம். இதை தாண்டி நட்சத்திர பலன்களை பாக்குறப்ப உங்களுக்கு இன்னும் கூடுதல் தகவலா இருக்கும். அந்த வகையில பூரட்டாதி நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு, அதாவது கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. வியாபார வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை விட்டுட்டு நீ என்ன பார்ட்னர்னாக்கா வந்தியா, நீ என்ன காசை பத்தி மட்டும் பேசு, மத்தபடி தொழில் எப்படி பண்ணணும் என்ன பண்ணணுங்கிறத நீ பேசாத, இந்த மாதிரி ஏதாவது அவங்க பேசினாலும் சரி இல்லை நீங்க பேசினாலும் சரி தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். ஸோ தொழில்ல நிதானம் தேவை. அடுத்த உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மேல் அதிகாரிங்க கிட்ட இருந்து, அப்புறம் கூட வேலை செய்யறவங்க கிட்ட இருந்தும், சக ஊழியர்கிட்ட, அதாவது அவங்க கிட்ட அனுசரித்து நடந்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. அவங்க என்ன வேணா பண்ணிட்டு போட்டோம், நீங்க உண்டு உங்க வேலை உண்டு. அவங்க பேசுறாங்களா தலையை மட்டும் ஆட்டிக்கோங்க. உங்களுடைய கருத்து அப்படிங்கிறது உங்க மனசுக்குள்ளேயே இருக்கட்டும். அடுத்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப விஷயத்துல மத்தவங்களுடைய ஈடுபாடு இல்லாம பாத்துக்கோங்க. நல்லது வந்து பாத்தீங்கன்னாக்க கணவன் மனைவியா இருக்கீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. அதுதான் வந்துட்டு உங்களுக்கு மனசுக்கு அமைதியை கொடுக்கும். ஆஹ் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாக்க உடனடியா வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்கள வந்து கவனிக்கிறது ரொம்ப நல்லது. நீங்க சண்டை மட்டும் போடக்கூடாதுன்னு சொல்ல கிடையாது, அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்க. அடுத்ததா உங்களுடைய பிள்ளைங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அன்பா பேசி பழகுவது நல்லதுங்க. குடும்பம் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து மெயினான ஒரு சோர்ஸ். அவங்க வந்து நிம்மதியா இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து நிம்மதியா இருக்க முடியும். சோ அந்த வகையில மனைவியும் பிள்ளையும் நல்லபடியா பாத்துக்கோங்க. அவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுங்க. அடுத்த ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த நிலையிலும் மனசை வந்து தளர விட்டுறாதீங்க. காரிய வெற்றி கிடைக்கும்.
வாக்குறுதிகளை தவிர்த்திடுங்க. மாணவர்கள் வந்துட்டு யாருக்கும் உத்தரவாதம் அளிக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. கல்வியில கூடுதல் கவனம் தேவை. ஆக மொத்தத்துல இந்த மீனராசிக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? நிதானமா இருக்கணும், யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது, மனசை தளர விடக்கூடாது. இது மூணு விஷயத்த ஃபாலோ பண்ணா போதும், மீன ராசிக்கு வெற்றி நிச்சயம். இந்த மூணு விஷயம் வந்துட்டு இந்த மாசம் மட்டும் நான் ஃபாலோ பண்ணா போதுமா அப்படின்னா கிடையாது. வருஷம் முழுக்கவே இந்த வேலையை தான் நீங்க செய்யணும். ஓகேங்களா? இப்போ தண்ணியில விழுந்துட்டோம், நீங்க தான் மீனாச்சே, விழுந்துட்டோம். நீந்தறதுக்கான வழியை பார்க்கணுமா? நான் ஏன் விழுந்தேன், மேல யாரு இருந்து தள்ளி விட்டாங்க அப்படின்னு யோசிச்சா நல்லதா? சோ ஒரு விஷயம் நடந்துட்டு அப்படின்னாக்கா அதை விட்டு அடுத்தது என்னங்கிறத யோசிங்க. நடந்து முடிஞ்ச காரியத்தை திரும்ப திரும்ப நினைச்சு மன உளைச்சலுக்கு ஆளாகி உங்களை நீங்களே அழுத்திக்காதீங்க. இந்த விஷயம் வந்துட்டு மீனராசி செஞ்சுக்கிட்டே இருக்கும். நினைச்சு நினைச்சு வேதனைப்படுவீங்க. ஏன் ஏன் அப்படின்னு கேட்கிற மாதிரிதான் இருக்கும் உங்களுடைய. அதாவது திரும்பவும் நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, நீங்க நினைக்கக்கூடிய விஷயத்த வந்து உங்களால மாத்த முடியுமான்னு யோசிங்க. ஓகேங்களா? சோ அந்த பாதிப்பு வந்துட்டு நம்மளால மாத்த முடியக்கூடிய விஷயம் வந்துட்டு எதிர்காலம் தான். அந்த எதிர்காலத்தை பத்தி யோசிங்க, அது எப்படி சரி செய்யணுங்கிறத மட்டும் யோசிங்க, நல்லது நடக்குங்க. முக்கியமா உங்களுடைய வழிபாடு, முருகப்பெருமானுடைய வழிபாடு தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு வளம் சேர்க்கும். நிச்சயமா வெற்றி உண்டாகும். மீன ராசிக்கு இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, என்னைக்குமே சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணுதான். உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு பகவான், அவருடைய அம்சமா இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனை எப்பவுமே வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சதுனாக்க வருஷத்துக்கு ஒரு முறை இல்லை இரண்டு முறையாவது அவரை போய் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் தருவாரு. அதாவது அடி பாதாளத்துல இருக்கு, கடல் மட்டத்துல இருந்து கீழே இருக்கக்கூடிய தெய்வம் அவரு. அவரை நீங்க வழிபாடு செஞ்சுட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கையை கீழ் மட்டத்துல இருந்து மேல கொண்டு வருவாரு. இந்த அர்த்தத்தை புரிய வைக்கக்கூடிய விதத்தை தான் அந்த திருச்செந்தூர் முருகனுடைய தலமே அமைஞ்சிருக்கு. சோ வழிபாடு செய்யுங்க, நிச்சயமா நல்ல மாற்றம் இருக்கும். முடிஞ்சது அந்த மாதம் முழுக்க இல்ல, வாழ்க்கை முழுக்கவே வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனுடைய படத்தை வந்து உங்களுக்கு உங்களுடைய போன்ல ஏன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை வாங்கி வீட்டுல வைக்கிறத விட உங்க போன்ல வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நம்ம அடிக்கடி பார்க்கக்கூடிய விஷயம் வந்துட்டு இப்போ வந்து போனா தான் இருக்கு. ஓகேங்களா? சோ அதுல வால்பேப்பரா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க பார்க்கும் போதெல்லாம் முருகா முருகான்னு சொல்லுங்க, நல்லது நடக்கும். மாற்றத்தை தரக்கூடிய கடவுள் அவர் தான். உங்க வாழ்க்கைக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பத்தி இதை முடிச்சுக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். ஆன்மீகம் என்பது எளிமையே, அதை நாடுவதும் நம்முடைய கடமையே. ஏன்னா வாழ்க்கையை மாத்தணும் அப்படின்னாக்கா அது நம்மளுடைய கடமை தானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.